ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்தின் முதல் திருமொழி, பதினெட்டு திருப்பதிகளை மங்களாசாசனம் செய்யும் முதல் திருமொழி, அதிலே நான்காவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முன்பாடலில் எம்பெருமான் எல்லையற்ற இன்பனாயிருத்தலை ஆழ்வார் அனுபவித்தார். இந்த பாடலில் தன்னை அனு அனுபவிப்பவருக்கு வரும் பகையை போக்குபவனும் அவனே என்கிறார். ஸ்ரீ பிரகலாத ஆழ்வானுக்கு பகையான இரணியனை அழித்தவனை திருப்பெயர் திருத்தலத்திலே கண்டோம், இனி போய் திருவெள்ளறையிலே காணக்கடவோம் என்கிறார் இந்த பாசுரத்திலே. இந்த முதல் மூன்று பாசுரங்களிலே திருநீர்மலையையும் திருக்கண்ணமங்கையையும் முதல் பாசுரத்திலும், திருமலையையும் திருத்தண்காவையும் இரண்டாவது பாசுரத்திலும், திருவாலியையும் திருநாங்கூரையும் மூன்றாவது பாசுரத்திலும் அனுபவித்த ஆழ்வார் இந்த நான்காம் பாசுரத்திலே திருப்பேர் திவ்ய தேசத்தையும் திருவெள்ளறை திவ்ய தேசத்தையும் அனுபவிக்கிறார். துளக்கமில் சுடரை துலக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கி போய், பேரென்றால் திருப்பேர், திருப்பேர் திருத்தலம், பேரில் வணங்கி போய் அளப்பில் ஆரமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை சென்று வெள்ளறை காண்டுமே, திருவெள்ளறையில் காண்போமே என்கிறார். இதனை எல்லா விசேஷணங்களையும் ஒன்றாக்கி துளக்கமில் சுடரை அவுணன் உடல் விளக்கும் மைந்தனை அளப்பில் ஆரமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை திருப்பேரில் பேரில் வணங்கி போய் சென்று வெள்ளறை காண்டுமே என்றும் கொண்டு கூட்டி பொருள் சொல்லலாம். துளக்கமில் சுடரை, காற்றாலும் மற்றொன்றாலும் அணைக்க முடியாத சுடர். ஒரு தீபம் எரிகிறது, தீபத்திலே சுடர் அங்கே ஒரு காற்றாடியை போட்டாலே அணைந்து விடும், ஊ என்று ஃபூ என்று ஊதினாலே அணைந்து விடும். அப்படி காற்றாலும் மற்றொன்றாலும் அணைக்க முடியாத ஒரு சுடர் துளக்கமில் சுடர். அப்படிப்பட்ட துளக்கமில் சுடர் அவன் எம்பெருமான். அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை, அவுணன் என்றால் இரணியன், இரணியனுடைய உடலை பிளந்த மைந்தனை பேரில் வணங்கி போய், திருப்பேரிலே வணங்கி போய் அளப்பில் ஆரமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை சென்று வெள்ளறை காண்டுமே என்கிறார். இந்த பாடலினுடைய பதவுரையை பார்க்கலாம் இப்பொழுது.
துளக்கம் இல் சுடர் சுடரை தொடர்ச்சி அறுதல் இல்லாத ஒளி உடையவனாய். தீபத்தில் இருக்கக்கூடிய ஒளி எரிந்து கொண்டிருக்கிறது. சுடர் ஒரே சுடர் அல்லவே, கண் தொடர்ந்து எண்ணெயை எடுத்துக்கொண்டு அந்த திரி எரிந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு சணத்திலையும் ஒரு ஒரு ஒளி, ஒரு சுடர் இருக்கிறது. அந்த சுடர் தொடர்ச்சியாக இருக்கிறது. அதனால்தான் தீபம் அப்படி இருக்கிறது. அது போன்ற தொடர்ச்சி எந்த காரணத்தினாலும் அறாத தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒளியுடையவன் உடையவனாய், ஒன்றாலும் அழிக்க முடியாத ஒளியுடையவனாய், அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை, இரணியனின் உடலை பிளக்கவல்ல வலிமையுடைய எம்பெருமானை நரசிங்கமாகி வந்து தன் நகங்களாலே பிளந்தான் அல்லவா, அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானை பேரில் வணங்கி போய் திருப்பேர் என்ற திருத்தலத்திலே சென்று முன்னர் சேவித்து இன்று அளப்பில் ஆரமுதை பகுத்தறிய முடியாத இன்ப வடிவினனாய் அமரர்க்கு அருள் விளக்கினை, நித்தியசூரிகளுக்கு அருள் செய்யக்கூடிய ஒளிமயமான எம்பெருமானை சென்று வெள்ளறை காண்டும், சென்று திருவெள்ளறையிலே, திருவெள்ளறை திவ்ய தேசத்திலே சென்று காணக்கடவோம், சேவிப்போம், வணங்குவோம் என்கிறார் என்பதுதான் இந்த பாடலுடைய பதவுரை. இனி பொருள். ஒன்றாலும் அழிதலில்லாத ஒளியை உடையவனும் இரணியன் என்னும் அசுரனுடைய உளம்பை பிளந்து ஒத்த மிடுக்கை உடையவனும் அளவிட முடியாத இனிமையை உடைய அமுதம் போன்றவனும் நித்திய சூரிகளுக்கு அருள் செய்யும் விளக்கு போன்ற பெருமானை திருப்பேர் நகரில் வணங்கி இனி திருவெள்ளறையில் சென்று தொழுவோம். ஸ்ரீ பிரகலாத ஆழ்வானுக்கு விரோதியை போக்கின அழிவில்லாத ஒளியை உடையவனும் பரமகருணை உடையவனுமான பெருமானை திருப்பேர் நகரிலே கண்டோம். இனி சென்று திருவெள்ளேரியிலே காணக்கடவோம் என்கிறார் ஆழ்வார். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளையனுடைய உரை. துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கி போய் காற்றாலோ மற்றொன்றாலோ தொடர்ச்சி அறுபடாமல் ஜுவலந்தம் எப்போதும் எரிந்து கொண்டிருப்பது என்கின்றபடியே தொடர்பு அறாத ஒளியை உடையவனாய் இரணியனுடைய உடலை பிளக்க வல்ல பேராற்றலுடைய எம்பெருமானை திருப்பேர் என்ற திருத்தலத்திலே முன்பு வணங்கி போய் அளப்புயில் ஆரமுதை பகுத்துணர முடியாத இன்ப வடிவினனாய் அமரர்க்கு அருள் விளக்கினை தன் இன்ப வடிவினை அமர்வு அரும் அயர்வரும் அமரருக்கு நுகரக் கொடுத்து அதனால் வந்த பேரொளியை உடைய பேர் ஒளியை உடையவனை என்றும் சொல்லலாம். அமரர்க்கு அருள் விளக்கினை நித்திய சூரியர்களுக்கு ஒளி வீசும் ஒப்பற்ற அருளாயிருக்கின்றவனை என்றும் சொல்லலாம். சென்று வெள்ளறை காண்டுமே திருவெள்ளறையில் காணக்கிடவோம் என்கிறார். திருவெள்ளறை திருத்தலத்திலே சென்று சேவிப்போம். தன்னை அனுபவிக்க கொடுப்பதற்கு மேல் அருளுக்கு அளத்தல் வேறில்லாமையால் அருள் விளக்கினை என்றார்.
அருள் விளக்கு, அருளாகிற விளக்கு, அமரருக்கு நுகரக் கொடுப்பதாகிய அருளாலே விளக்கு போல் ஒளிமயமானவனை. அருள் விளக்கு, விளக்கான அருள் அமரர்களுக்கு ஒளிமயமாயிருப்பதோ இருப்பதோர் அருளாயிருக்கிறவன் என்று இரண்டு விதமாக இதற்கு பொருள் சொல்லலாம். அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கி போய் அளப்பில் ஆரமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை சென்று வெள்ளறை காண்டுமே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். திருப்பேர் நகர் எம்பெருமான் திருவடிகளே சரணம். திருவெள்ளறை எம்பெருமான் திருவடிகளே சரணம். பர பரகாலன் கலியன் அரட்ட முக்கிய அடியார் சிஎம் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமான் ஜி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.